அது அறிவு இல்ல, தனித்தனியா தான் ஆதாரம் காட்டணும் என்பதை அவங்களும் நானும் அதை சொன்னேன், அவங்களும் வழிமொழிந்து அந்த கருத்தை நினைஞ்சாங்க. 2-3 தடவை திருப்பி திருப்பி சொன்னார்கள். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வந்து நம்ம சொல்ற ஸலவாத் எத்தி வைக்கப்படும் நம்ப வேண்டும். எத்தி வைக்கப்பட்ட காரணத்தினால் அனைவருக்கும் எத்தி வைக்கப்படும் நம்ம நம்பக்கூடாது, அனைத்தும் எத்தி வைக்கப்படும் நம்பக்கூடாது. எது இருக்குதோ அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதனால அதுல எந்த ஒரு இது ஆதாரம் ஆகாது. இந்த எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு இறந்தவர்களை கூப்பிடுவதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆதாரம் ஆகவே ஆகாது. அது அவங்க ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான், எதிரான வாதம் ஒன்றும் கிடையாது. மைக்கேங்க முடிஞ்சிருச்சோ? 5 மணி. ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு கேள்வி 2 கேள்வி கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் Jainul Abdeen அவர்கள் பின்னால் எழுதப்பட்டிருக்கின்றது, Quran Hadhees அடிப்படையில் சுன்னத் ஜமாத்தை பின்பற்றியவர்கள் முஷ்ரிக்குகள் என்று. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்திருக்கின்றார்கள். அப்ப நாம ஜியாரத் செய்வது ஷிர்கா? இதற்கு ஹஜ்ரத் அவர்கள் விளக்கம் தர வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்வது ஷிர்க் ஆகாதுங்க. ஷிர்க்கு அப்படின்னு சொன்னாலே என்னன்னு புரியணும் ஃபர்ஸ்ட். நம்ம ஷிர்க்குன்னா என்ன? இறைவனுடைய உள்ளமையிலும் இறைவனுடைய பண்புகளிலும் இறைவனுடைய செயல்பாடுகளிலும் இறைவனோடு அவனை போலவே ஒருவன் இருப்பதாக காட்டுகிறது, அல்லது ஒரு பொருள் அப்படி இருப்பதாக சொல்வது, அதுதான் ஷிர்க்குங்கிறது. இப்ப நான் ஜியாரத்துக்கு போனா மதீனாவுக்குன்னு சொன்னா அது எப்படி ஷிர்க்காகும்? அப்ப அல்லாஹ்வுடைய பண்புல கூட்டுன்னு எப்படி வரும்? அல்லாஹ் மதீனாவுக்கு போய் நானும் மதீனாவுக்கு போனா தான் அல்லாஹ்வும் மதீனா போவான், நீங்களும் எனக்கு மதீனா போறீங்க, அப்ப அல்லாஹ்வோட ஒப்புறீங்கன்னு வரும். அதனால ஷிர்க்குங்கிற என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா ஜியாரத்து செய்வது கூடுமா கூடாதுங்கிற அந்த சப்ஜெக்ட் வேற. ஆனா ஜியாரத்து செய்வது எந்த விதம் ஷிர்க்குக்கு இடமே கிடையாதுங்கிறத நாம் அறிந்து கொள்ளணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பேர் சாவுல் அமீது, சைதாப்பேட்டில இருந்து வரேன். என்னோட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு இந்த நேற்று இன்று நடந்த விவாதத்துல அதாவது அல்லாவுக்கு உள்ள தகுதி வந்து அவுலியாக்களுக்கு இல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு எல்லை இருக்கு இப்படின்னு தான் 1.5 மணி நாளும் போச்சு. ஆனா கடைசியில ஒரு களியக்காவினையில நடந்த அந்த சீட்டை எடுத்து இந்த ஒப்பந்தத்துல எங்கிருந்து அழைத்தாலும் எத்தனை பேர் அழைத்தாலும் எந்த மொழியில் அழைத்தாலும் அவர்கள் செவியேற்பார்கள் அப்படின்னும் போது இதுக்கு வந்து சரியான பதிலே வரல. அதே டைம்ல இன்னொன்னு என்னன்னா, இங்க ஒத்துக்கிறாதவங்க வெளியில TV ல, அதாவது மேடைகள்ல
இல்ல வெளியே உள்ள கேட்கணும். கேள்வி வந்து இங்க உள்ளது மட்டும் கேட்கணும்.
சார், இதான் என்ன கேள்வி.
என்ன வெளியில உள்ளது கேட்கறதுனா பிரச்சனை வருது.
சார் Islam.
சரி, அதாவது அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி நீங்களும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நாங்க அதை சொல்லும் போதே கண்ட்ரோல் பண்றோம் இல்லையா, அது மாதிரி கண்ட்ரோல் பண்ணா எல்லாம் சரியா வந்துடும். அதாவது இந்த சபையில உள்ளதை பேசுங்க, வெளியில உள்ள நாங்க பேசுவோம். விவாதத்துல நாங்க கூட என்ன வேணாலும் பேசலாம், எங்களுக்குள்ள கரெக்டா எப்ப கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியும். நீங்க பேசல முன்ன பின்ன ஆயிக்கிறோம், வழங்குதா? அதனால பிரச்சனை. நான் வெளியே உள்ள நான் பேசியிருக்கிறேன். இப்ப அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, இறந்தவர்கள்ட்ட நீங்க அழைத்தீர்களேயானால் அப்ப இறைத்தன்மை கொடுத்தல் அங்கே வருகிறது. அப்ப ஒரு லிமிட் இருக்கு நீங்க சொன்னாலும் அந்த லிமிட் என்னன்னு உங்களுக்கு சொல்ல முடியல என்றெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் கிடையவே கிடையாது, நாங்க அந்த மாதிரி நினைக்கவே இல்லை, இறைவன் கேட்கிற மாதிரி இறந்தவர்கள் கேட்பாங்கன்னு சொல்லவே இல்லை, அது எங்க நிலைப்பாடே இல்லை என்று முத நாள் முழுவதும் என்ன செஞ்சாங்க, வாதிட்டாங்க. அப்ப கடைசியாக வந்து அந்த திருப்பூர்ல போடப்பட்ட ஒப்பந்தம், அதுதான் களியக்காவிளைக்கும் ஒப்பந்தமா இருந்தது. அதுல வந்து ஒரு வாசகத்தை காட்டி, இல்லையே நீங்கள் இதுவரை என்ன சொன்னீங்களோ அந்த நிலைக்கு மாத்தமா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்களே, இதுவரை இப்ப என்ன இதுவரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தீங்க, அதாவது எங்கிருந்து கேட்டாலும் எத்தனை பேர் கேட்டாலும் அவுலியா கேட்பாங்க, நாங்க சொல்லவே இல்லையே, அப்படி நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து இந்த திருப்பூர்ல இப்படித்தான் நாங்க சொல்லியிருக்கிறீங்க, எத்தனை பேர் அழைத்தாலும் எந்த முறையில் அழைத்தாலும் அனைத்தையும் வந்து ஒரே நேரத்தில் கேட்டு பிரித்து அறிந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, பதிலும் அளிப்பார்கள், அனைத்துக்கும் பதில் அளிப்பார்கள் சொல்லியிருக்கிறீங்களே, இதான அப்படி அல்லாஹ்வுடைய தன்மை, இதுதானே அல்லாஹ்வுக்கு உள்ள தனித்துவம், அந்த தனித்துவத்தை இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு நம்ம அந்த பேப்பரை கேட்கும் போது அவங்க இதை பேசக்கூடாதுன்னு முதல் சொன்னாங்க. தலைப்பே வேற, இந்த தலைப்பில் பேசக்கூடாது, அது வேற தலைப்பு, இது வேற தலைப்பு, இது யார் சிறுக்கு வைக்கிறா என்பதான்னு சொன்னாங்க. நம்ம அடுத்து என்ன பண்ணோம், அதை வந்து அவங்க அதை ஒத்துக்கிறவே தயாரா இல்லை முதல்ல. அடுத்து நம்ம என்ன பண்ணோம், இல்ல நாங்க தலைப்பு இதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க தலைப்புக்கு உட்பட்டு தான் கேட்கிறோம், அதுல உதவி தேடுவது கூடுமா கூடாதாங்கிற தலைப்பு தான் அதுல அந்த அந்த களியக்காவலை அந்த திருப்பூருடைய ஒப்பந்தம். இங்க உதவி தேடுவது கூடுமாங்கிற டாபிக்கே வரல, அதுக்கு முன்னாடியே நாங்க பிடிச்சுக்கிட்டோம். முத கேட்டுட்டுல உதவி தேடுவது ரெண்டாவதுல, ஏன் ரெண்டாவது டாபிக் பிடிக்கணும், கேட்கறதே பிடிச்சுக்கிறோமே அப்படின்னு முதல்ல இணைஞ்சிட்டோம். அந்த லாக்கை கொண்டே வச்சுக்கிட்டோம். அந்த லாக்கு அங்க வைக்கிற லாக்கு எடுத்து நெஞ்சிருக்குது, இங்க வச்சிருக்கிறோம். நீங்க கூப்பிடுறீங்க பாருங்க, அவர் செய்வாரா வாங்குவாரா தருவா, அதெல்லாம் டாபிக்கே இல்ல. அவர் தரட்டும் தராம போட்டு அந்த விவாதம் வேணாம், அது களியக்காவல உள்ள முடிஞ்சு போச்சு. இப்ப வாதம் என்ன, உதவி செய்யற டாபிக் இல்ல, கூப்பிடுறீங்களா எந்த அடிப்படையில் கூப்பிடுறீங்க, நீங்க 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 அழைக்கிறது விளங்கும் தானே கூப்பிடுறீங்க. உங்களை மாதிரி கோடான கோடான கோடி பேர் அழைப்பாங்களா, அத்தனை விளங்கும்ல. இது அல்லாவுக்கு உள்ள தன்மை தானே. இதுதான் நம்ம கேட்கிறோம். அல்லாவுக்கு விளங்குற மாதிரி இவர் விளங்குவாரு, அல்லாஹ் பிரித்தறிகிற மாதிரி இவர் பிரித்தறிவாரு, அல்லாஹ் புரிந்து கொள்ற மாதிரி இவர் புரிந்து கொள்வாரு, அல்லாஹ் பதிலளிக்கிற மாதிரி இவர் பதிலளிப்பாருங்கிறதான் இதுல உள்ள யதார்த்தமான நிலைமை. ஒரு பேச்சுக்கு நாங்கள் அப்படி வைக்கவில்லை என்று சொன்னாலும் லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான பேர் ஒரு நேரத்தில் பல பகுதிகளில் இருந்து பல நிலைகளில் இருந்து கூப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அவர் அல்லாஹ் மாதிரி கேட்கிறார் என்பதுதான் அவருடைய உள்ளத்தில் உள்ள விஷயம். அல்லாஹ் மாதிரி உள்ள தன்மை தான் இருக்கிறது. களியக்காவில ஒப்பந்த பேப்பர்லாம் இருக்கிறது. அதுதான் நாங்க எடுத்து வச்ச வாதம். எப்படி நீங்க அந்த தன்மையை தான் கொடுத்துட்டீங்க அப்படின்னு என்ன செய்றீங்க? அது எல்லை வைக்க கூடாது, அவங்களுக்கு எல்லை இருக்குது, அல்லாஹ்வுக்கு எல்லை இல்ல, அவுலியாக்களுக்கு ஒரு எல்லை இருக்கு. என்ன எல்லை? இந்த பூமி தான் எல்லை, பூமியில் உள்ள அத்தனையும் கேட்பார்கள், அல்ல அதுக்கு மேலேயும் கேட்பான் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. நம்ம என்ன கேட்டோம்? சரி இதுதான் எல்லைன்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ்வுக்கும் ரசூல் அல்லாஹ்வுக்கும் அவுலியாக இறந்தவர்களுக்கு நீங்க வித்தியாசப்படுத்தி நீங்க ஒத்துக்கலாம். ஆனா இந்த பூமியில உள்ளவெல்லாம் கேட்பாங்கன்னு ஒரு எல்லையை வகுக்கிறீங்கல்ல, அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. பூமியில உள்ளது மட்டும் அவங்க யார் எவ்வளவு நாள் கேட்பாங்க அப்படின்றது ஆதாரத்தை காட்டுங்க. அதுல அனைவரும் சமமா கேட்க மாட்டாங்கன்னு முதல் சொல்லிட்டதுனால யார் யார் எவ்வளவு எவ்வளவு கேட்பாங்கன்ற அந்த எல்லைகளை வேறுபடுத்தி சொல்லுங்கன்னு அவங்க எதை ஒத்துக்கொண்டு இருந்தார்களோ அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன செஞ்சோம், அந்த கேள்விகள்லாம் கேட்டோம். ஆனா என்ன பிரச்சனை என்ன, அவங்க வந்து நாங்கள் அந்த நிலையில வைக்கலன்னு வாயால் சொல்றாங்களே தவிர உண்மையில மனசாட்சி நெஞ்சில கை வச்சு பார்த்தால் அது தெரியும். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்க முடிஞ்சா? சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியவர்களே, இளைஞர்களே, இந்த விவாதத்தை நடத்துகின்ற இரு அணியை சார்ந்தவர்களும் ஒன்று கூடி ஒரு விஷயத்துல உடன்பாடான முடிவை எட்டிருக்கிறோம். அந்த செய்தியை சொல்வதற்கு முன்னால ஒரு சில வார்த்தைகள். நாம் சொல்வது இரு அணியை சார்ந்தவர்களுக்கு தான், யாரும் நமக்கு மட்டும்தான் சொல்றாங்கன்னு நீங்க நினைக்க வேணாம். இங்கே குழுமி இருக்கிற ரெண்டு அணியை சார்ந்தவர்களும் அவரவர்களுடைய கொள்கையில உறுதியா இருக்கிறீங்க. வெளியில இருக்கக்கூடிய ஜனங்கள் வேண்டுமானா ரெண்டு பேரும் பேசுறதுல எது சரி அப்படின்னு முடிவு செய்து அவங்க ஒரு உடன்படிக்கை வருவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, எந்த அணியா இருந்தாலும் அவங்களோட கொள்கை உறுதியா இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நீங்க கட்டுக்கோப்போட இருக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ஒருவர் பேசுகின்ற போது சிரித்தாலோ அல்லது தக்பீர் சொன்னாலோ அப்ப நம்ம என்ன நினைக்கிறேன், நம்ம இப்படி சிரிக்கிறோமே, இது இன்னொரு அணியை சார்ந்தவங்களுக்கு வேதனை கொடுக்குமே, இப்ப அவங்களும் சிரிப்பாங்களே, அப்ப விவாதம் எப்படி சரியா போகும் அப்படின்னு ஒவ்வொரு அணியை சார்ந்தவங்களும் நினைக்கணும்.